அதுக்கு அடுத்தது கூட்டாக உண்பதில் ஒரு ஒழுங்கு இருக்குது. கூட்டாக உண்ற உண்பது வந்து அவரவருக்கு தனியாக பராம தட்டில் கொடுத்தாங்கன்னு வைங்க, அது உங்களுக்கு தந்துடுறாங்க, பிரச்சனை இல்லை. அந்த கூட்டாக உண்பது வந்து ஒரு நடுவில் வச்சு எடுத்துக்கிறது வச்சுருவாங்க. ஒரு சபையில் இருப்போம், ஒரு தட்டு நிறைய பேரிச்சம்பழத்தை வச்சு நீங்கள் சாப்பிடுங்க, நடுவில் வச்சுருவாங்க. அது அவங்கவுங்க எடுத்துக்கிறது தான். அது அவங்கவுங்களுக்கு தனித்தட்டில் கொடுக்காம அந்த பேரிச்சம்பழம் இந்த மாதிரியான பொருள்கள், நோன்பு இருக்கக்கூடிய பழங்கள்லாம் இருக்குன்னு தட்டில் குவிச்சு வச்சு நீங்கள் எடுத்து சாப்பிடுங்கிறங்கிறாங்க. இந்த மாதிரி வைக்கக்கூடிய நேரத்தில் அதுக்கு ஒரு ஒழுங்கு மார்க்கத்தில் இருக்குது. எப்படி இருக்குன்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அதாவது நஹா அனில் ஹிரான், பேரிச்சம்பழத்தை எடுக்கிறோமா, ஒரு பேரிச்சம்பழத்தை வச்சுட்டாங்க, பத்து பேர் உட்காந்துருக்கிறீங்க, நடுவில் ஒரு தட்டில் பேரிச்சம்பழம் இருக்குது. அப்படி எடுக்கும் பொழுது ஒன்று ஒன்றா தான் எடுக்கணுமா, ஒன்று தின்றுடுத்து அடுத்து எடுக்கணும். என்ன செய்யக்கூடாது, அப்படி அள்ளிக்கிறக்கூடாது, ரெண்டு மூணு எடுத்துடக்கூடாது. ஏன்னாட்டா ஒன்று சாப்பிடு முடிச்சுட்டு மாற எடுத்துக்க. நகா அனில் ஹிரான், ரெண்டு பேரிச்சம்பழமாக சேர்த்திருப்பது சின்ன விஷயமா தெரியுது, இதை தடுக்கிறாங்க. ஏன்னாடா நீ ரெண்டு எடுத்துட்டீங்கன்னா அடுத்த ஒருத்தனுக்கு இல்லாமல் போயிடும், நீ ரெண்டு ரெண்டா எடுத்தீங்கன்னா அடுத்த கம்மியாக போயிடும். அவங்க கூட நினைப்பான், என்னடா ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம அதுக்குள்ளே தின்றுவோம் போல இருக்க அப்படின்னு நினைப்பானா இல்லையா? அது வரக்கூடாதுங்கிற ரசூல் என்ன செய்கிறாங்கன்னா, நகா அனில் கிரான், கிரான் வந்து கிரான்னா சேர்த்து சேர்ந்த ஹஜ்ஜில் கிரான்ங்கிறாங்கல்ல, ஹஜ்ஜையும் உம்ராவையும் சேர்த்து செய்கிறது அதான் கிரான்ங்கிறது. இவன் பேரிச்சம்பழத்தில் கிரான்னா என்னன்னு கேட்டால் ரெண்டு பேரிச்சம்பழத்தை எடுக்கிறது, ஜோடியாக எடுக்கிறது. அப்போ ரெண்டு எடுக்கக்கூடாது, நல்ல இல்லாமல் அல்ற ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. சபை நடுவில் வச்ச பொருளை வந்து நம்ம சுற்றி முடிச்சுட்டு எல்லாரும் ஈவனாக பகிர்ந்து கொள்வதாக இருந்தால் ஒன்று ஒன்றா எடுத்தால் சமமாக கிடைக்கும். நம்ம ஒன்று தின்று போடுவோம், அடுத்த ஒன்று ஒன்று தின்றுவான், நம்ம ஒன்று எடுக்கும்போது அவனு ஒன்று எடுப்பான். அப்படி ஒன்று ஒன்றா எடுத்தோம்னு சொன்னால் ஏறக்குறைய சிலர் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சாப்பிடுவாங்க, இருந்தாலும் ஏறக்குறைய என்ன இருக்கும்னா இவன் பத்துனா அவன் பத்து எடுத்துருவான், ஒம்பது எடுத்துருவான், அந்த மாதிரி வித்தியாசம் வரும். ரெண்டு நாள் தின்னாங்கன்னு சொன்னால் என்ன வயிறும், இவன் பத்து ரூபா அஞ்சு தான் அடுத்தாள் கிடைக்கும். அப்போ அந்த மாதிரி வரக்கூடாதுங்கிறக்கா ரசூல் என்ன செய்கிறாங்கன்னா அதை வந்து ரெண்டு செய்யக்கூடாது சொல்லிட்டு, இல்லா யஸ்தன் ரஜுல் அஹாஹு, உங்களுடைய அந்த சக நண்பர் அவர் வந்து உங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தாலே தவிர, ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ஒரு ஆள் என்ன செய்கிறாரு, இந்தப்பா நான் அதிகமாக சாப்பிட மாட்டேன், நீ இருந்து எவ்வளோனா எடுத்துக்க அப்படி சொல்லிட்டாருன்னா நீ பாட்டு அஞ்சு அஞ்சா கூட எடுத்துக்க. ரெண்டு பேர் உட்காந்துருக்கிறீங்க, பேரிச்சம்பழத்தை வச்சுட்டாங்க, அதில் இன்னொரு ஆள் பங்காளி வந்துட்டார், மூணு பேர் இருக்கிறாங்க, மூணு பேரில் ரெண்டு பேர் சொல்கிறாங்க, இந்தப்பா நீ வந்து வெளியூர்லேருந்து வந்திருக்கிற அல்லது இளைஞராக இருக்கிற, நீ வந்து பேரிச்சம்பழம் பார்த்துருக்க மாட்டே, ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி நீ நல்லா போட்டு விளையாண்டுக்க, நான் வந்து எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் ஃபார்மாலிட்டி தான் சாப்பிட போகிறோம் அப்படி சொல்லிட்டாங்கன்னா செய்யலாமா? அந்த கூட இல்லை சக நண்பர்கள்னா இதில் சக நண்பர்கள், இந்த சாப்பாட்டு தட்டில் யாருன்னா நண்பர்களாக இருக்கிறாங்களோ அவங்க அனுமதி கொடுத்தாலே தவிர ரெண்டு ரெண்டு எடுக்கக்கூடாது. அவங்களே சொல்லிட்டாங்கன்னா எடுத்துக்கலாம். அப்போ ரெண்டு எடுக்கக்கூடாதுங்கிற காரணம் என்னென்னு கேட்டால் அவங்க வேதனைப்படுறாங்கிறத காரணம். அவங்க இதை வந்து தப்பாக எடுத்துக்கிடுவாங்க, இவன் நம்ம சாப்பாடையும் சாப்பிட்றானேன்னு அவங்க நினைப்பாங்கல்ல. அப்படி நினைக்காத ஆட்களாக இருந்தால் பஞ்சாயத்து கிடையாது அப்படிங்கிற ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. இது புகாரில் ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி அஞ்சாவது ஹதீஸில் இருக்கிறது. இது வந்து உணவில் பொதுவாக கூட்டாக பரிமா இது சகனில் என்ன செய்வாங்கன்னு கேட்டால், சகனில் சாப்பாடு இப்போ பகுதிகளெல்லாம் இருந்துச்சு, இப்போல்லாம் குறைஞ்சி போச்சுன்னு வைங்களேன். சகன்னு சொன்னால் அஞ்சு பேர் மூணு பேர் உட்காந்து சாப்பிடுவாங்க. சின்ன தட்டாக இருக்கும், மூணு பேர் இருப்பாங்க. பெரிய சகனாக இருக்கும், அஞ்சு பேர் உட்காந்துருப்பாங்க. அஞ்சு பேர் சாப்பிடும்போது என்ன செய்யணும்னு கேட்டால் சோறை போட்டு நடுவில் வந்து கறியை வச்சுருவாங்க.
அந்த நடுவில் வச்ச கறியை வந்து ஒருத்தனோட பிச்சை மொத்தமாக எடுத்து சரியாக வருமா? அஞ்சு பேர் இருக்கிறோம். இப்போ அஞ்சு அஞ்சு பேர் எடுக்கிற அளவுக்கு அந்த பேரிச்சம்பழம்னா ஒன்று ஒன்றா எடுத்துடலாம். இதை என்ன செய்யணும், நம்ம அங்கனக்குள்ளே அஞ்சு பேர் பிரித்து அப்படி போட்டு அப்படி அப்படி சாப்பிடணுமே தவிர நம்மளாக எடுத்து பெரிய பீஸ் எடுத்து இந்த பக்கம் வச்சுக்கிட்டோம்னு சொன்னால் மற்ற நாலு பேரும் சங்கடப்படுவாங்க. அந்த சங்கடப்படுறதுன்னு அடிப்படையான காரணம். இப்போ சகனில் பரிமாறுறதை வந்து அஞ்சு பீஸாக கொண்டாந்து வச்சுட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஒரு பெரிய தொடக்கரை ஒன்றா வச்சுருவாங்க. அதில் முக்கியமானதான் பிச்சு ஒருத்தன் எடுத்துக்கிட்டாங்கன்னா எப்படி இருக்குது? இது வந்து அந்த பேரிச்சம்பழத்தையும் ஒன்று எடுக்கக்கூடாதுன்னு சொன்னால் அப்போ நம்ம நம்மளும் ஐடியா பண்ணி என்ன செய்யணும்னு கேட்டால், இப்போ எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிறதுனால நம்ம சரியாக பிச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு செய்யுங்க. அதை அஞ்சு பேர் சாப்பிட்றதா இருந்தால் நடுவில் இந்த கறி இருக்குது, இது எல்லாருமே சமமாக பிச்சுக்கிறது மார்க்க சட்டம், அதனால் சமமாக பிரிச்சுக்கிறோம்னு சொல்லி அஞ்சு துண்டா பிச்சு ஆள் ஒரு துண்டு வைங்க. அப்படி தான் செய்யணுமே தவிர பெரிய பீஸாக எடுத்து நம்ம சாப்பிட்டோம்னு சொன்னால் மற்ற நாலு பேர் என்ன செய்வாங்க, சங்கடப்படுவாங்க, வருத்தப்படுவாங்க. அப்படி செஞ்சிடக்கூடாது. இது ஒரு அந்த கூட்டாக சாப்பிடுவது, விருந்து சாப்பிடுவதற்குரிய ஒழுங்குல ஒரு ஒழுங்கு.